ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீக பகுதியில் ஆசீர்வாதங்களின் நேர்மறை ஆற்றல் பாகம் நான்கை பற்றி பார்க்கலாம். நமது அதிர்வலைகள் நம் உலகத்தை மாற்றும். ஆசீர்வாதம் என்பது ஒரு உயர்ந்த சக்தி, தூய்மையான ஆற்றல் அல்லது அதிர்வலை ஆகும். அதை நாம் எண்ணங்களாக உருவாக்குகிறோம் மற்றும் வார்த்தைகளில் வெளிப்படுத்துகிறோம். நமது ஆசீர்வாதம் யாரை நோக்கி செலுத்தப்படுகிறதோ அது ஒரு தனிநபராகவோ மக்கள் குழுவாகவோ ஒரு முழு நாட்டின் மக்கள் தொகையாகவோ அல்லது முழு கிரகமாகவோ இருக்கலாம். அது நிச்சயமாக அவர்களை சென்றடையும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டியது அவசியம். ஆற்றலாக இருப்பதால் அது உலகின் மிக தொலைதூர மூலைக்கு கூட பயணிக்க முடியும். இன்று நம் உலகத்திற்கு அமைதி, அன்பு, இரக்கம் மற்றும் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதங்கள் தேவை. நாம் ஒவ்வொருவரும் நமது சொந்த சிறிய வழிகளில் நமது பங்களிப்புகளை செய்யலாம். இன்னும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நாம் பிறருக்கு ஆசீர்வாதங்களின் ஒருமுகப்படுத்தப்பட்ட ஆற்றலை அனுப்பும்போது கண்டிப்பாக உலகத்தின் வைப்ரேஷனை நம்மால் மாற்ற முடியும். நாம் பிறருக்கு ஆசீர்வாதங்களை கொடுப்பதற்கு தினமும் ஒரு சில நிமிடங்கள் அமைதியாக அமர வேண்டும். இந்த சில நிமிடங்களில் நாம் தூய்மையான மற்றும் சக்தி வாய்ந்த எண்ணங்களை உருவாக்கி அவற்றை யதார்த்தமாக காட்சிப்படுத்த வேண்டும். உலகை குணப்படுத்தவும் மாற்றவும் நாம் உருவாக்கக்கூடிய சில எண்ணங்கள் கீழே உள்ளன. பகுதி ஒன்று. இறைவன் அமைதி கடல். நான் ஒரு அமைதியான ஆத்மா. நான் அவருடன் தொடர்பு வைத்து அவரிடமிருந்து அமைதியை எடுத்துக்கொள்கிறேன். நான் எனக்கு முன்னால் உலக உருண்டையை எமர்ஜி செய்கிறேன். முழு உலகத்திற்கும் உலகில் உள்ள அனைவருக்கும் அமைதியை பரப்பிக் கொண்டிருக்கிறேன். பூமியில் உள்ள ஒவ்வொரு ஆத்மாவும் இறைவனின் அமைதியின் அதிர்வலைகளை பெற்றுக்கொள்கிறார்கள். அமைதி என்பது ஒவ்வொரு மனிதனின் இயற்கையான வாழ்க்கை முறை. வன்முறை மற்றும் போர் இருக்கும் எல்லா இடங்களையும் நான் எமர்ஜி செய்கிறேன். இறைவனின் அன்பு மற்றும் அமைதியால் நான் அவற்றை மூடுகிறேன். உலகின் அதிர்வலை அமைதிக்கு மாறியுள்ளது.
பகுதி இரண்டு. இறைவன் தூய்மையின் கடல். நான் ஒரு தூய்மையான ஆத்மா. பூமி, நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய இயற்கையின் ஐந்து தத்துவங்கள் மீதும் இறைவனின் தூய்மை பரவுகிறது. அவை இறைவனின் சக்தியால் தூய்மையாக்கப்படுகின்றன. இயற்கை மனித நேயத்துடன் இணக்கமாக உள்ளது. ஆத்மாக்கள் அனைவரும் இயற்கையை மதிக்கின்றார்கள். இயற்கை அனைவருக்கும் ஆறுதல், மகிழ்ச்சி மற்றும் ஆரோக்கியத்தை அளிக்கிறது. பகுதி மூன்று. இறைவன் சக்திகளின் கடல். நான் ஒரு சக்தி நிறைந்துள்ள ஆத்மா. இறைவனின் சக்திகள் ஒவ்வொரு உயிரினத்திற்கும் பரவுகிறது. அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஊக்கம் அளிக்கிறது. ஒவ்வொரு ஆத்மாவும் தங்கள் உடலின் ஒவ்வொரு செல்லிலும் தூய்மையான மற்றும் சக்தி நிறைந்த அதிர்வலைகளை பரப்புகிறார்கள். பூமியில் உள்ள ஒவ்வொரு உடலும் ஆரோக்கியமாக உள்ளது. சரியான உடல் மற்றும் மன ஆரோக்கியம் அனைவருக்கும் இயற்கையாகவே இருக்கிறது. ஓம் சாந்தி.